ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பாத்ரூமும் டாய்லெட்டும் எப்போவும் நல்லா க்ளீனாக வாசனையாக இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த டிப்பில் நம்ம வீட்டு டாய்லெட் எப்பவும் நல்லா க்ளீனாக வாசனையாக இருக்கிறதுக்கு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக இதில் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே சேர்க்காதீங்க. எலுமிச்சை சாறுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வினிகர் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சை சாறு சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. அடுத்ததாக இது போல் ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு அடுத்ததாக இதில் நம்ம துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. சர்ஃபெசல், ஏரியல், நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. துணி துவைக்கிற பவுடர் உங்கள் வீட்டில் இல்லை, துணி துவைக்கிற லிக்விட் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா துணி துவைக்கிற சோப்பு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த சோப்பை வந்து காய்கறி துருவுற கிரேட்டர் இருக்குது பாருங்கள், அதில் கூட நீங்கள் வந்து நல்லா துருவி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா அந்த பாட்டிலோட மூடி வந்து நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இது போல் நம்ம வந்து நல்லா நிரப்பி எடுத்துக்கலாம். நிரப்பி எடுத்துகிட்டு கையை வச்சு அப்படியே லைட்டாக தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு தட்டில் அப்படியே கவுத்தி எடுத்தீங்கன்னா அழகாக வந்துருங்க. பாருங்கள், நமக்கு வந்து அழகாக மாத்திரை ஷேப்பில் கிடச்சிருக்கு. கடைகளில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அதிக காசுக்கு டாய்லெட் கிளீனிங் டேப்லெட்னு விற்றுட்ருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்மளோட மணியும் சேவ் ஆகுங்க. இனி கடையில் காசு கொடுத்து வாங்காதீங்க. அதே போல் நம்ம வீட்டில் வந்து இது போல் மூடி இல்லை அப்படின்னா இது போல் கொஞ்சமாக கையில் எடுத்து அப்படியே உருட்டி எடுத்து கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கனாலே போதுங்க, இது நல்லா கெட்டியாயிரும். நான் சரியாக அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இதை வந்து வெளியே எடுத்துட்டேங்க. பாருங்கள், இது வந்து எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிருச்சுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரொம்ப சூப்பராக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டாய்லெட் கிளீனிங் டேப்லெட் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இனி கடையில் வந்து அதிக காசு கொடுத்து வாங்காதீங்க, வீட்லேயே நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அடுத்ததாக இதை வந்து இது போல் ஒரு சின்ன டப்பாவில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டப்பாவில் போட்டுட்டு உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போல்லாம் வேணுமோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ அடுத்ததாக இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இது போல் ஒரு சின்ன பீஸ் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஒரு டேப்லெட் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இது போல் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதோட மேல் பக்கத்தில் நம்ம வந்து ஓட்டை போட்டு எடுக்க போகிறோம். ஒரு ஊக்க வச்சு நீங்கள் வந்து சுற்றி நல்லா ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோத்துக்குள்ளே ஓட்டை போட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சுற்றி நல்லா ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து இது போல் ஏதாவது கொஞ்சம் அகலமான கயிறு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அகலமான கயிறு, கயிறு கொஞ்சம் நீளமாகவும் எடுத்துக்கோங்க. கயிறு இல்லாத பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாவாடை நாடாக இருக்க பாருங்க, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா டைட்டாக கெட்டி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா கவலையப்படாதீங்க. நம்ம கடைகளில் பழங்கள்லாம் வாங்கினோன்னா இது போல் நமக்கு நெட்டு கிடைக்கும் இல்லையா, நெட் பேக்கு. அதை வந்து நீங்கள் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்த டேப்லெட்டை ஒன்று எடுத்து உள்ளே வச்சுட்டு நல்லா டைட்டாக ஓரத்தில் வந்து கயிறு போட்டு நீங்கள் வந்து நல்லா டைட்டாக கெட்டி எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் நெட் பேக்கும் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய மாஸ்க் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரத்தில் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு லேயர் இருக்குது பாருங்கள், அதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த டேப்லெட்டை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது போல் நீங்கள் ஓரத்தில் நல்லா டைட்டாக ஒரு கயிறை வச்சு கெட்டி எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய ஃப்ளஷ் டேங்கை மூடியை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இது போல் ஓரத்தில் நம்ம வந்து போட்டுடலாம். அடி வரைக்கும் டச் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து போடாதீங்க. உள்ளே இருக்கக்கூடிய தண்ணி இருக்குது பாருங்கள், அதுக்கு சென்டரில் மத்தியில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளே சென்டரில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு மீதி இருக்கிற நூல் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது போல் வெளியே வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் நீளமான கயிறு வந்து எடுக்க சொன்னேன். இதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு முறையும் டாய்லெட் யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளஷ் பண்ணி விடுறப்ப நம்ம சேர்த்துருக்கிற அந்த டேப்லெட் வந்து டாய்லெட்டை ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு மஞ்சள் கரை படியாது, அது மட்டும் இல்லாமல் உப்பு கரையும் படியாதுங்க. எந்தவித கரையும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியும். நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. எந்தவித கிருமியும் இல்லாமல் நம்ம வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். டெய்லி நமக்கு க்ளீன் பண்ணணும்னு அவசியமும் இல்லைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டேப்லெட்டே உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தாராளமாக வருங்க. முடிய முடிய நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூம் மாதம் முழுக்க நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து பேடு தான் எடுத்திருக்கேங்க. இந்த பேடை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் துணிகளுக்கு நல்ல வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. கம்ஃபோர்ட்டுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுறீங்கன்னா எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கலாங்க.
அரை மூடி அளவுக்கு எடுத்துகிட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் அந்த பேடுக்குள்ளே வந்து ஊற்றி விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் இது வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடுங்க. அதுக்கப்புறமா இந்த பேடை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய மாஸ்க் இருக்குது பாருங்கள், அது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கங்க. அதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாஸ்கோட எண்டில் வந்து இது போல் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து ரெண்டு லேயர் இருக்குங்க. இதில் வந்து இந்த ஃபஸ்ட் லேயர் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே தான் நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை வைக்க போகிறோம். இப்போது நம்ம வந்து பேடுக்குள்ளே கம்ஃபர்ட் ஊற்றி எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து இது இது போல் நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணி உள்ளுக்குள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து இது போல் ஒன்று சேர்த்து இந்த மாஸ்கோட எண்டில் இருந்த அந்த கயிறு இருக்குது பாருங்கள், அதை வச்சு நல்லா டைட்டாக நம்ம வந்து கெட்டி எடுத்துக்கலாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடைகளில் பாத்ரூம் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு நிறைய பொருட்கள் வந்து விற்கிறாங்க. அது வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறப்ப பத்து நாள்லேயே அது வந்து காலியாயிருங்க. ஸோ நம்ம அடிக்கடி அதை வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து இது போல் ஈஸியாக ரெடி பண்ணி நம்ம வீட்டு பாத்ரூமில் நல்ல வாசனையாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. நம்மளோட மணியும் சேவ் ஆகும். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் ஓரமாக நம்ம வந்து தொங்க விட்டாலே போதுங்க. எப்போல்லாம் நம்ம வந்து பாத்ரூம்குள்ளே வர்றோமோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கம்ஃபர்ட்டில் இருக்கிற அந்த மைல்டான ஸ்மெல் வந்து நமக்கு பாத்ரூம் முழுக்க நல்ல வாசனையாக அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. பாத்ரூமில் எந்தவித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. தூக்கி போடுற முட்டை ஓடு யூஸ் பண்ணி நம்ம வீட்டு டாய்லெட்டில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான கரை, உப்பு கரை அதெல்லாம் எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து நான் வந்து மூணு முட்டை ஓடு எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறப்ப தான் இதை நம்ம அரைச்சி எடுக்கும்போது இது வந்து நல்ல பவுடராக அரைப்படுங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் இருக்கிற பிளேடு இருக்குது பாருங்கள், அது வந்து சில நேரங்களில் நாளாக ஆக நம்ம வீட்டில் வந்து அதோட ஷார்ப்னஸ்ஸே போயிருங்க. நம்ம சட்னிலாம் அரைக்கிறப்ப அந்த தேங்காய்லாம் சரியாகவே அரைப்படாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப இது போல் நம்ம வந்து முட்டையோட காய வச்சு எடுத்து இது போல் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கிறப்ப அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற பிளேடும் கூட நல்லா கூர்மையாக ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது போல் நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுக்கிறப்ப இந்த மாதிரி நமக்கு நல்ல பவுடராக கிடைக்குங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு தான் எடுத்திருக்கேங்க. தூள் உப்பு சேர்த்துக்கங்க.
இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த பேக்கிங் சோடாவுமே உப்பு கரை, விடாப்பிடியான கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக இதில் நம்ம எலுமிச்சப்பழம் சேர்க்க போகிறோம். அதாவது எலுமிச்சப்பழத்தோட சாறு சேர்க்க போகிறோம். இந்த எலுமிச்சப்பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு எலுமிச்சப்பழ சாறை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. எலுமிச்சப்பழ சாறு சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உப்பு கரை, விடாப்பிடியான கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எலுமிச்சப்பழ சாறுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வினிகர் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இதில் நான் வாஷிங் பவுடர் சேர்த்துருக்கேன். அதாவது துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பவுடர் இருக்கு இல்லையா, சர்ஃபெக்சல், ஏரியல், என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேங்க. உங்கள் வீட்டில் துணி துவைக்கிற பவுடருக்கு பதிலாக லிக்விட் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒருக்கா ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கப் அல்லது ஒரு கப்புக்கு கம்மியாக சேர்த்துக்கங்க. ஒரு கப்புக்கு மேலே சேர்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காதுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த டிப்பில் டாய்லெட் மட்டும் தான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதையும் கூட இதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். அந்த மாதிரி பாத்ரூம் டைல்ஸும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளையுமே நீங்கள் வந்து ரெண்டு மடங்காக, அதாவது டபுளாக நீங்கள் வந்து சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பவுடருமே தண்ணியில் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டு டாய்லெட்டை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான க்ளீனிங் லிக்யூட் ரெடி ஆயிருச்சு. இப்போது அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்கள் வீட்டு டாய்லெட்டில் எங்கெல்லாம் கரை ஜாஸ்தியாக இருக்கோ அதிலெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை எடுத்து நல்லா ஊற்றி விட்டுருங்க. நம்ம இதில் முட்டை ஓடுலாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த முட்டை ஓடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த விடாப்பிடியான கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி டாய்லெட் பவுல்குள்ளே ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த டாய்லெட் சீட் இருக்குது பாருங்கள், அதுலேயும் நம்ம வந்து ஊற்றி விட்டுடலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் பவுல்குள்ளே ரொம்ப அதிகமான கரைகள் இல்லை. ஆனால் அந்த டாய்லெட் சீட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து மஞ்சள் கரை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க. அதுலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து ஊற்றி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு அந்த டாய்லெட் பவுல்குள்ளே நம்ம வந்து சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க. ரொம்ப கைவலிக்க தேய்க்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து லைட்டாக தேய்க்கும் போதே அதில் இருக்கிற மஞ்சள் கரை, விடாப்பிடியான கரை, உப்பு கரை எல்லாமே ரிமூவ் ஆகிடுங்க.
இந்த மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா டாய்லெட் சீட்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வேறு ஒரு ப்ரெஷ் யூஸ் பண்ணி நம்ம எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் பவுல்குள்ளேயும் டாய்லெட் சீட்டுக்கும் ஒரே ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. டாய்லெட் சீட்டுக்கு வந்து தனி ப்ரெஷ் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். நான் தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்கிற அந்த மஞ்சள் கறை எல்லாமே ரிமூவ் ஆகுது பாருங்கள். இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டு பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸு, கீழே இருக்கிற டைல்ஸு, சிங்க்கு எல்லாமே க்ளீன் பண்ணலாங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இந்த மாதிரி நீங்கள் முட்டை ஓடை வந்து வெயில காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து ஒரு டப்பாவில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் நமக்கு வேணுமோ எடுத்து நீங்கள் இது போல் லிக்யூடு வந்து ரெடி பண்ணி எடுத்து டாய்லெட் வந்து க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நம்ம வீட்டு டாய்லெட் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். எந்த வித கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் கையெரிச்சலும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டு டாய்லெட்டை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுற்றி தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மின்னுதுன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம முட்டை ஓடு யூஸ் பண்ணி டாய்லெட் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் லிக்விட் ரெடி பண்ணோம்ல, அதில் வந்து இந்த அளவுக்கு எனக்கு வந்து மிச்சம் இருக்குங்க. இதை வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரம் இருக்குது பாருங்கள், அதையுமே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாங்க. நம்ம வீட்டு பாத்திரத்தில் இது போல் ரொம்ப அடி பிடிச்சிருக்கு, ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம சாதாரணமாக டிஷ்வாஷிங் லிக்யூடு யூஸ் பண்ணி அல்லது சோப்பு யூஸ் பண்ணி தேய்க்கும் போது நமக்கு அந்த அளவுக்கு அந்த கரைகள்லாம் போகவே செய்யாதுங்க. நம்ம என்ன தான் கைவலிக்க தேய்ச்சாலும் அந்த கரை வந்து ரொம்ப ஈஸியாலாம் ரிமூவ் ஆகாது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து இது போல் அந்த முட்டை ஓடில் ரெடி பண்ணி எடுத்த லிக்யூட் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது போல் ஒரு ஸ்க்ரப்பரில் தொட்டு எல்லா பக்கமும் நீங்கள் நல்லா தேய்ச்சி விடுறப்ப அந்த கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. ரொம்ப கை வலிக்கெல்லாம் தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிரும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீ காஃபி போடுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற பாத்திரம் இருக்கு இல்லையா, அதுதான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். இது போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடாயி, குக்கர்லாம் பார்த்திங்கன்னா நாளாக ஆக அந்த அடியிலலாம் ரொம்ப கருப்பாக படிஞ்சிருக்குங்க. அந்த மாதிரி விடாப்பிடியான கரை பிடிச்சிருக்கிற குக்கரு, கடாயி இதையும் கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணலாங்க. எவ்வளோ கரையாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு கை வலிக்க தேய்க்காமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து புதுசு போல் மாற்றிடலாம். இப்போ வந்து நான் இந்த பாத்திரத்தில் அடியிலையும் நான் வந்து எல்லா பக்கத்துலேயும் இந்த ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. அடுத்ததாக நான் வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள்.
மேஜிக் மாதிரி இருக்குங்க. நல்ல பளபளன்னு புதுசு போல் ஆயிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்ல பளிச்சுன்னு ஆயிருச்சுன்னு. ஃபஸ்ட்டு வந்து இதில் எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, எவ்வளோ கரையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பளபளன்னு நல்லா சைனிங்காக புதுசு போல் ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தாலே ஆச்சரியப்படுவாங்க, அந்த அளவுக்கு மேஜிக் மாதிரி இருக்குங்க. ரொம்ப கைவலிக்க தேய்க்கணும் கூட அவசியம் இல்லை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி முட்டை ஓட தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டு கிச்சன் சிங்கில் ரொம்ப அதிகமாக உப்புக்கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா அதையும் கூட நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாங்க. அந்த உப்புக்கரை எல்லாமே ரிமூவ் ஆகி நல்ல பளபளன்னு சைனிங்காக ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.